5 டேஸுக்கு இதுக்குள்ளே நான் அடைச்சிட்டேன். நமக்கு ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்களா டபுள் டக்கர் பெங்களூர் train. இது வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்தாச்சு. சுல்தான்பேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் தான் நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம். AVM tourist home. So அதான் புக் பண்ணியிருக்கேன். ஹே காய்ஸ், வணக்கம் and welcome back. So guys, night வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட kerala trip வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ட்ரிப்பு. இங்கேருந்து ஃபர்ஸ்ட் டே வந்து Palakkad. ஸோ அதுக்கடுத்து ஒரு 1.5 நாள் கிட்ட வாகமனில் இருப்போம். ஸோ அதுக்கடுத்து வந்து கொச்சியில் ஒரு நைட்டு மட்டும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து வந்து 2 டேஸ் வர்கலா பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆக்சுவல் பிளான் தான், பட் என்ன நடக்கும் என்னன்றது தெரியலை. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு 9:30க்கு வந்து bus, ஸ்ரீவிலேருந்து bus. ஸோ பஸ்லாம் புக் பண்ணியாச்சு. train தான் நான் ட்ரை பண்ணேன். ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் இருக்குது விருதுநகர்லேருந்து. ஸோ அதனால் சரி இப்போ பஸ்ஸே கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு bus புக் பண்ணியாச்சு. ஸ்ரீவியில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் Palakkad டில் இருக்கக்கூடிய ஒரு ரூமில் தான் போய் முடிய போகுது. வாங்க நம்மளோட பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளோட ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட பேக் டூரை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. 5 டேஸுக்கு இதுக்குள்ளே நான் அடைச்சிட்டேன். இந்த பெரிய பேக்கில் தான் வைக்கலாம்னு நினச்சேன். பாருங்க, வேறு வழி இல்லாமல் இந்த ஸ்மால் டவலை எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். என்னோடய பெரிய டவல் வந்து இதில் வைக்க முடியாது. ஸோ 5 டேஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற டவல் வந்து இதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குளிருக்கு போடுற அந்த இதெல்லாம் இருக்குது. தலைக்கு போடுறது இருந்தால் பரவாயில்ல, பட் நீங்கள் ஏதோ செட்டாக கொடுத்துட்டாங்க, நல்லா இருக்குமான்னு வேறு தெரியல. ஏன்னா நம்மளோட சன்கிளாஸ் இருக்குது. 5 டேஸுக்கு தேவையான ஒரு 3 கண்ணாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு ட்ரௌசர். எப்போயாச்சும் நம்ம குளிக்க மாட்டோம், நம்ம ரூம்லேயே தான் குளிப்போம். ஸோ இது வெளியே எங்கேயாச்சும் நம்ம குளிக்க போனால் சொல்கிறேன் வச்சுக்கலாம். ஷர்ட் வந்து ஒரு 4 ஷர்ட்டு எடுத்திருக்கேன். 5 டேஸுக்கு 4 ஷர்ட்டு அதிகம். ஒரு ஜர்க்கின் வேறு இருக்குது. ஒரு ஜர்க்கினுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு 2 டிஷர்ட் எடுத்திருக்கேன். ஜர்க்கினை வச்சு நம்ம ஒரு 2 டேஸ் மேட்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். 4 ட்ரெஸ்ஸு கைஸ், ஓகேவா? ஆனால் 5 டேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேண்ட்டு தான். மாற்றி மாற்றி ஒரு 2 டேஸ் ஒன்ஸு துவச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப எடுத்துகிட்டு போக முடியாது கைஸ். ஜீன்ஸ் நிறைய இருக்குது, பட் இருந்தாலும் நம்ம இந்த பேக்லேயே கொண்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இந்த ஒன்று இது இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்க வேண்டியதான். So tooth brush, water proof cover தேவைப்படுமான்னு தெரில, பட்டு ஒரு சேஃப்டிக்கு எடுத்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்ஸு, வாஸ்லின் தேவைப்படும், ஜொண்டு போம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேப்லெட்ஸ் இருக்குது. சப்போஸ் நமக்கு ஏதாவது கோல்டு வந்ததுன்னா அதுக்கும். அப்புறம் வந்து அசிடிட்டி, சரி பா எவ்வளோ யோசனை. அண்டு வேறு என்னது, வேறு செல்ஃபோன் சார்ஜர் மட்டும் எடுக்கணும். மற்றபடி face wash, mild shampoo, soap எடுக்கணும். ஆயிலும் எடுக்கணும் கைஸ். நம்மளோட மைக்கு, ஹெட்செட்டு கண்டிப்பாக முக்கியம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ், சாரி பேஸ்ட்டு அண்டு இதை நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். நான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கையிலே தான் எடுத்துகிட்டே போவேன். யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு. ஸோ நம்ம 5 டே ட்ரிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். என்ன சொல்கிறீங்க?
கைஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஆயிடுச்சு. இன்னும் நம்ம பஸ்ஸை காணோம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்மளோட ட்ராவல்ஸ் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐரிஸ். ஸோ அதை விட ஒரு பெரிய சம்பவம் வந்து இங்கே இல்லை, பெங்களூரில் சம்பவமாக இருக்குது. என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு காலையில் சொல்கிறேன். இப்போ சொன்னால் ஒன்றுமே புரியாது. ஓகே கைஸ், bus வரட்டும், நம்ம அப்படியே கிளம்பலாம். பஸ்ஸில் ஏறிட்டேன், வெளிச்சம் தெரியுதான். சரியான சம்பவம். எனக்கு வந்து bus ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளை சிறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் தான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் யாரோ வந்துட்டு இருந்திருப்பான் போல். அவனை மடக்கி பிடிச்சி ஐயோ அதெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு கைஸ். ஸோ இதான் நம்ம சீட்டு, சிங்கிளாக புக் பண்ணிட்டேன். ஸோ அந்த சைடில் அப்படியே டபுளாக இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா 470 நினைக்கிறேன் அந்த ரேஞ்சில் வந்தது. பட் இந்த சைடில் ஒரு 100 எக்ஸ்ட்ரா இருந்தது, சேர்த்து போட்டு தனியாக புக் பண்ணியாச்சு கைஸ். தனியானா ஆக்சுவலி நான் மேலேயே கிடையாது, எனக்கு அப்பர் கொடுத்துட்டாங்க. கீழே ஒரு பாட்டிக்குன்னு சொன்னனால தான் விட்டு கொடுத்தேன். காலங்காத்தால ஒரு 4:30 நினைக்கிறேன், 4:30 5 மணிக்கு கோயம்புத்தூர் போயிடலாம். ஸோ அங்கேருந்து Palakkad க்கு வந்து கரெக்டாக 6 மணிக்கு train. ஸோ அப்படி சொன்னால் 7 மணிக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே Palakkad டில் ஒரு 2 பிளேஸை பார்த்துட்டு ஸோ அடுத்தடுத்து அப்படியே கிளம்பி போகிறது தான் பிளானு. ஜம்முன்னு வீட்டிலே சாப்பிட்டாச்சு. பஸ்ஸில் மட்டும் ஏறி இனி நம்ம தூங்குறது மட்டும்தான் நம்மளோட வேலை. நல்லா இருக்குது. நான் ஏசினாலும் மேலே விண்டோ திறக்கிற மாதிரி இருக்கா, ஸோ அதனால் நல்ல காற்றும் சூப்பராக வருது. படுத்தாலும் தூக்கமே வரமாட்டேங்குதே. சரி ஓகேன்ட்டு பிக் பாஸ் பார்த்தாலும் பார்க்க முடியல கைஸ், ரொம்ப தலைவலிக்குது. பார்த்துட்டே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்தால் தான் கரெக்டாக இருக்குது. சரி ஓகே, முன்னாடி போயிட்டு 2 சினிமேட்டிக்கை போடலான்னு பார்த்தா முன்னாடி டோரை பூட்டி வச்சுட்டாங்க. எல்லோரும் தூங்குறாங்க, அதான் மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன். நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் கைஸ். நல்ல வேலை அவன் மாற்றி கொடுக்குறப்ப கேட்டேன் மேலே விண்டோ இருக்கா அப்படின்ட்டு. இருக்குன்னு சொன்னான். இல்லைன்னு சொல்லியிருந்தானா பாட்டி நேரம் மேலே வந்திருக்கும் guys. Guys first tea break ஒட்டஞ்சத்திரத்தில் நிப்பாட்டியிருக்காங்க. 1 மணின்னு சொன்னாங்க, பட் ஆனால் 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கேட்டால் ஏதோ டிராஃபிக் எது இதுன்னு சொன்னார். போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக சுட சுட ஒரு டீயை குடிச்சிட்டு ஸோ அப்படியே வந்து வண்டிக்கு வந்துட்டேன். அவ்வளோதான் கைஸ். ஆனால் டைமிங்க்கு போயிடும்னு சொல்லிட்டாங்க. டைமிங் bus தான், டைமிங் போயிடும் அப்படின்னாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சாரி இப்போ காஞ்சிபுரத்தில் நம்மளை இறக்கி விட்ருவாங்க. ஸோ அங்கேருந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் போயிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்தாச்சு. 4:30க்கே வந்தாச்சு. 4:30க்கு வந்தாச்சு. ஸோ அங்கேருந்து bus ஸு பிடிச்சி அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் வந்து கிட்டவே தான், ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இல்லை. ஸோ வந்து நம்மளோட train இல் ஏறியாச்சு கைஸ். இங்கே பாருங்கள், ரிசர்வேஷன் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. ரிசர்வேஷனில் வந்து வர்றது தான் சேஃப் எனக்கு தெரிஞ்சு. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி நம்ம அந்த மாதிரி வந்தாலே புக் பண்ணி வர்றது நல்லது. நான் வந்து சிட்டிங்கில் போட்டேன் ஸ்லீப்பர், ஏன்னா 1 hour தான் ட்ராவலாக. ஸோ எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணிக்கிட்டுன்னு சிட்டிங்லேயே போட்டேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 37 விண்டோ சீட்டு அன்ரிசர்வேஷன். இது ஃபுல்லாகவே இது பேசஞ்சர்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வேஷனும் இருக்குது, ஒரு சில இது மட்டும் ரிசர்வேஷன். என்கிட்ட வந்து ஒருத்தர் நீ பையனா டிடிஆரான்னு கேட்குறாரு. எனக்கு சிரிப்பு அடக்க முடியலை. நமக்கு ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்களா டபுள் டக்கர் பெங்களூர் train. அதுலேயே ஒன் டே போய் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் கைஸ். நம்ம ஜங்ஷனில் இறங்கி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது சுல்தான்பேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் தான் நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாஸ்டலுக்கு தான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஷாப்லாம் எதுவுமே ஓப்பன் ஆகலை, ஃப்ரீயாக இருக்குது கைஸ். போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். அந்த மேலே தெரிஞ்சு பாருங்கள், KM tourist home. So அதான் புக் பண்ணியிருக்கேன். வாங்க உள்ளே போயிட்டு செக்கினை போட்டு அப்படியே ரெஸ்ட்டை போட வேண்டிய ஒரு டீயை சாப்பிட்டு. நான் ஏசியில் தான் புக் பண்ணியிருந்தோம். அது வந்து 1000னா இவர் 1500 அப்படி இப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து பேசி செக்கினை வாங்கியாச்சு ஒரு வழியாக. சரி உள்ளே போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பார்ப்போமா. செகண்ட் ஃப்ளோர்னு சொன்னார். 206ஆ 206 பயமுறுத்திட்டாரு கைஸ். அதுதான் இருக்குது அப்படின்ட்டாரு. Booking.com கணக்கில் எடுத்துக்கல. பட் அதுபடி பார்த்தா ஒரு நைட்டுக்கு 500 ரூபாய் ஒர்த்து தான். என்ன இருக்குது கைஸ். 206 ரெண்டு பேருக்கு 1000. தனியாக நினச்சிறாங்க, இன்னொருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ பெட்டு, டபுள் பெட்டு, ஒரு டிவி இருக்குது. ஸோ டவல் சோப்புலாம் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே என்னது தெரில. போதும் கைஸ், இன்றைக்கி நைட்டே கிளம்பிடும். எதுக்கு வாஷ் பேஷன், ஒரு கண்ணாடி, இது ஒரு விண்டோ இருக்குது. பாத்ரூம் நீட்டாக இருக்கேன். பாத்ரூமா ஓகே தான். ஓகே கைஸ், அப்படியே ஜாலியாக ஒரு ரெஸ்ட்டை போடுறேன்.
நான் இதுதான் நான் ஏசி ரூம் போல். கைஸ், உங்ககிட்ட நான் சம்பவம்னு சொல்லியிருப்பேன்ல, அது வேறு ஒன்றும் கிடையாது. என் ஃப்ரெண்டு நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து 8 மணிக்கு train. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவன் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கணும். பட் அவன் அந்த ட்ரெயினையும் விட்டு அதுக்கடுத்து மெஜஸ்டிக் போயிட்டு அங்கே bus கிடைக்காம புலம்பி, ஸோ அதுக்கடுத்து கடைசியாக எங்கே ஏறினானே தெரில பெங்களூரில். பட் ஏறி இப்போ வந்துக்கிட்டு இருக்கான். Palakkad க்கு ஒரு 9 மணிக்கு வருவான். இங்கே சுல்தான் போயிட்டு வர எப்படியும் அங்கேருந்து கிளம்ப ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிரும் கைஸ். ஸோ கிளம்பி போகிற ஒரு ஃபஸ்ட்டு பிளேஸ் நான் ஆல்ரெடி போயிட்டேன். காலேஜ் டைமில் படிக்கிறப்ப போனது தான். ஆக்சுவலி என்னென்னா இப்போ ஃபஸ்ட் டேவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாகமன் போகிறது தான் பிளானு. ஸோ வந்து இப்போ போனால் நம்ம அங்கே போனால் ஈவினிங் ஆயிரும், ஒன் டே வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி Palakkad இல் ஸ்டே. ஸோ சும்மா ஒரு 2 பிளேஸை சுற்றி பார்த்துட்டு இன்றைக்கி நைட்டு 12:30க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோட்டயம்க்கு train. இங்கேருந்து அப்படியே வாகமன் போயிட்டு அப்படியே செகண்ட் டே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான். ஃப்ரெஷ்அப் ஆகியாச்சு. இப்போ போயிட்டு அவன் வர்றதுக்குள்ளே நான் போயிட்டு லைட்டாக ஒரு டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு, ஏன்னா எப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோன்னு தெரியாது, அவன் வந்து குளித்து கிளம்பி லேட் ஆயிரும். ஸோ லைட்டாக போய் அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து நானும் கிளம்பிடலான்ட்டு இருக்கேங்க. வாங்க அப்படியே வெளியே போயிட்டு சுட சுட லெமன் டீ இருந்தால் லெமன் டீ குடிக்கலாம், அப்படின்னா கட்டஞ்சாயா ஏதாவது குடிச்சிட்டு ஸோ அப்படியே வடையும் சாப்பிட்டுட்டு வருவோம் கைஸ். சாப்பிட்டாச்சு கைஸ். ஒரு கட்டஞ்சாயா லெமன் டீ இல்லைன்ட்டாங்க. ஸோ அந்த கடையில் வடை எதுவுமே இல்லை. ஸோ பக்கத்தில் போயிட்டு கேட்டால் லேட்டாகும்னாங்க. அங்கே போயிட்டு வாழைப்பழம் கேட்குறேன், அது வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஒரு மாதிரி பிஹேவியர் கொஞ்சம் சரியில்லை கடைக்காரனோட பிஹேவியர். ஸோ அதுக்கடுத்து ஒரு கடையில் போயிட்டு ஒரு சம்சா, அப்புறம் ஏதோ புதுசாக ஒரு அரிசி மாவில் ஒன்று சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் கைஸ். ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது அவன் வரையும். நம்மளோட Travel வீடியோ வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டே 1லேருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறத தனித்தனி வீடியோவாக வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். See you guys, bye bye. உங்க பாருங்க, கீழே தான் கொஞ்சம் ஒரு மாதிரி காலெல்லாம் ஆடுது. என்ன வச்சு எப்படி இருக்கு?
மச்சி செமையா இருக்கு.
கம்முன்னு இருக்கு கைஸ். ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே எங்க ஓவரால் மலம்புழா டேம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே பார்க்கறதுக்கு அருமையா இருக்கு.